அஸ்ஸலாமு அலைக்கும். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் அல்லாவிற்கு அதன் வலி என்னவென்று தெரியும். கவலையை விடு, அல்லாஹ் நமக்கு துணை இருப்பான். இனி உலகமே நீதான் என நாம் நம்பி நேசித்த உறவு ஏமாற்றம் தருகையில் தோன்றும் வலி மிகவும் கொடுமையானது. தன்னுடன் தவறை தாமாகவே ஒருவன் ஒப்புக்கொண்டால் ஏற்றுக்கொள். ஏனெனில் அவனை விட உண்மையானவன் இருக்க முடியாது. எவ்வளவு நாம உண்மையாக இருந்தாலும், அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சாலும் யாரும் நம்மளை புரிஞ்சிக்கவும் இல்லை, புரிஞ்சிக்க போகிறதும் இல்லை. தனிமைக்கு அஞ்சாதே, யாரிடமும் கெஞ்சாதே. நிலையான உறவு இல்லை உலகில். உன் நிழலும் உன்னை விட்டு நீங்கும் இருளில். அஸ்ஸலாமு அலைக்கும்.